சமையல் பண்ணுறது, அதில் என்ன சத்து இருக்குது, அதில் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத
சரி, இது வந்து கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கே மேடம், இந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக போகும்போது. ஆனால் சாம்பார் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அரை வேக்காடாக ரைஸ் இருக்கும்போதே, சாதம் இருக்கும்போதே அந்த சாம்பாரில் அதை கொட்டி
நீங்கள் வீட்டில் செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு நேரம் இல்லை, நல்ல பொருள் கிடைக்கலன்னா
நல்லா எப்பயுமே சூடாக இருக்குங்க. அதனால தான் அதுக்கு பேர் பிசி. பிசி அப்படின்னாக்கா கன்னடத்தில் சூடு அப்படின்னு அரைக்கும். ஏன்னாக்கா நம்ம சாம்பாரில் சாதம் தனியாக பண்ணுவோம், சாம்பார் தனியாக பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம தட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா?
வாழ்க வையகம். நண்பர்களே, சிறுதானிய பிசிபெல்லா பாத் நீங்கள் வீட்டிலேயே எப்படி அந்த மாவு தயாரிக்கிறது, சமையல் பண்ணுறது, அதில் என்ன சத்து இருக்குது, அதில் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத 5 நிமிடத்தில் பெங்களூர் சாய் நிர்மலா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு புரிய வைப்பார்கள். இந்த வீடியோவை பாருங்கள்.
வாழ்க வளமுடன். வணக்கம். நான் பெங்களூர்லேருந்து சாய் நிர்மலா பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உணவு பிசிபெலாபாத். பிசிபெலாபாத்துங்கிறது நம்ம ஊர் சாம்பார் சாதத்தை ஈக்குவல் தான், சாம்பார் சாதம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாம்பார் சாதத்தை விட கொஞ்சம் புளிப்பு இருக்கும், கொஞ்சம் மசாலா ஜாஸ்தி இருக்கும், நல்லா எப்பயுமே சூடாக இருக்குங்க. அதனால தான் அதுக்கு பேர் பிசி. பிசி அப்படின்னாக்கா கன்னடத்தில் சூடு அப்படின்னு அரைக்கும். ஏன்னாக்கா அந்த அதில் இருக்க பருப்பு வகைகள் வந்து அது எப்பயுமே சூடாக வச்சுருக்கோம். அண்ட் சுட சுட இது சாப்பிடும்போது அதோட சுவையே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த பிசிபெலாபாத்துக்கும் சாம்பாருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னாக்கா, நம்ம சாம்பாரில் சாதம் தனியாக பண்ணுவோம், சாம்பார் தனியாக பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம தட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா? ஆனால் பிசிபெலாபாத்தில் சாதத்தோடையே சாம்பாரும் சேர்ந்து நல்லா கொதிக்குங்க. கொதிக்கும்போது அந்த சாம்பார் அதில் ஊறி ரொம்ப சுவையாக இருக்கும், ஒரு வேறு மாதிரி ஒரு சுவையில் இருக்கும். அதுதான் பிசிபெலாபாத். ஸோ நீங்கள் வீட்லேயே நீங்கள் பிசிபெலாபாத் பண்ணோன்னாக்கா நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் சாம்பார் பண்ணலாம். ஆனால் சாம்பார் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அரை வேக்காடாக ரைஸ் இருக்கும்போதே, சாதம் இருக்கும்போதே அந்த சாம்பாரில் அதை கொட்டி நல்லாவே கொஞ்சம் தாராளமாக ஒரு சுத்தமான நெய்யை அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கனாக்கா, கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக அது மேலே வந்து ஒரு கொத்தமல்லியை கட் பண்ணி தூவிட்டு நீங்கள் இறக்கி வச்சிட்டிங்கனாக்கா நம்மளுடைய லோக்கல் பிசிபெலாபாத் ரெடி. நம்மளோட தமிழ்நாடு சாம்பாருக்கும் பிசிபெலாபாத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னாக்கா, மசாலாவில் கொஞ்சம் பட்டை லவங்கங்கிற மாதிரி ஒரு மசாலா பொருட்கள் அங்கே சேர்த்துருப்பாங்க கர்நாடகாவில். இங்கே நம்ம வந்து நார்மல் சாம்பாரில் பட்டை லவங்கம்லாம் நம்ம சாம்பார் பொடியில் சேர்க்கறதில்ல. அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. அதுவும் இல்லாமல் கொப்பரை கொஞ்சம் இருக்கும். இங்கே நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி விட்ட தேங்காய் சாம்பார் மாதிரி இருக்கும். ஆனால் இது கொப்பரை போடுறதுனால அது ஒரு ருசியே தனியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதே ஒரு அத்தன்டிக் பிசிபெலாபாத் பண்ணோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் கூடுதலான கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் விட்டுடலாம். தக்காளிக்கு பதிலாக புளியே நம்ம சேர்த்துக்கிட்டாலே கொஞ்சம் அந்த ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். அதோடு சேர்த்து தாராளமாக நெய் ஊற்றி நீங்கள் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பிசிபெலபாத் ரெடி ஆகிடும். சரி, இது வந்து கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கே மேடம், இந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக போகும்போது இந்த மாதிரி ரெடிமிக்ஸ்லாம் நிறைய பண்ணுறீங்களே, ஏன் நீங்கள் பிசிபெலாபாத் பண்ணல அப்படின்னு கேட்குறவங்களுக்கோசரம் நாங்கள் வந்து இந்த பிசிபெலாபாத்தையும் ரெடிமிக்ஸாக கொண்டு வந்துட்டோங்க. நல்லா ஒரு 2 வருஷம் நாங்கள் அதை வந்து முயற்சி பண்ணி அதே கரெக்டான ரொம்ப ஒரு அத்தன்டிக் டேஸ்ட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்தாச்சு. உங்களுக்கு வந்து பிசிபெலாபாத், அதுவும் மில்லட் பிசிபெலாபாத் ரெடி. நீங்கள் வந்து ஒரு எந்த ஒரு ரொம்ப முயற்சியே எடுக்காமல் ஒரு 2-3 நிமிஷத்தில் இந்த பிசிபெலாபாத்தை நீங்கள் கூட்டி குக்கரில் வச்சுட்டு நீங்கள் பாட்டு வேலையை பார்க்கலாம். வந்து ஒரு 5-6 4 விசில் வந்த பிறகு வந்து விசில் ஆறின பிறகு எடுத்து கொஞ்சோண்டு நெய் போட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் ஃபாக்ஸ்டைல் ரைஸுக்கு பதிலாக ஃபாக்ஸ்டைல் மில்லட் போட்டிருக்கோம். ஃபாக்ஸ்டைல்னாக்கா திணை. ஸோ திணை அரிசி சேர்த்துருக்கோம். திணை அரிசியோட பைத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மசாலா பொருட்கள், இது மிளகாய், இது எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக கொப்பரை, கொஞ்சம் புளி, இது எல்லாமே சேர்த்து ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இது ஒரு பங்கு மிக்ஸுக்கு ஒரு 4 பங்கு தண்ணி வச்சு நல்லாவே குக்கரில் வந்து ஒரு 4 விசில் விடணுங்க, அவ்வளோதான். 4 விசில் விட்ட பிறகு அது கொஞ்சம் ஆற விட்டுருங்க. உங்களுக்கு எடுத்துட்ட பிறகு கொஞ்சம் தாராளமாக நெய்யை விட்டு கலந்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு பிசிபெலாபாத் ரெடி. பிசிபெலாபாத் வந்து எப்பயுமே ஒரு அப்பளத்தோடையோ இல்லை ஒரு பப்படம் பொரிச்சோ இல்லை கொஞ்சம் மிக்சர் வச்சோ சாப்பிட்டாக்கா சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு சைட் டிஷ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த அப்பளத்தை விட காரா பூந்தி தான். ஸோ நீங்கள் கர்நாடகத்துக்கு வந்தீங்கனாக்கா நிறைய பேர் நிறைய ஹோட்டல்கள்லாம் இந்த பிசிபெலாபாத்தோட காரா பூந்தி தான் சைட் டிஷ்ஷாக கொடுப்பாங்க. ஸோ காரா பூந்தியும் பிசிபெலாபாத்தும் ஒரு சூப்பர் காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ இது எங்கே கிடைக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அம்மி தற்சார்பு சந்தையோட ஆன்லைன் ஷாப்பு aammii.com, அம்மி.காம்ங்கிற ஆன்லைன் ஷாப்பில் நீங்கள் பண்ணலாம், வாங்கலாம். இல்லை எனக்கு ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண தெரியாதுங்கிறவங்க திரையில் வர ஒரு ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. திரையில் வர ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாக்கா அவங்களே வந்து அதை எப்படி வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. உங்களோட வீட்டுக்கே அனுப்பிச்சு கொடுப்பாங்க. அது நீங்கள் வாங்கிடலாம். அப்படி இல்லை நீங்கள் கோயம்புத்தூர்லேயோ கோயம்புத்தூர் சுற்றியோ இருக்கீங்கன்னாக்கா கோயம்புத்தூரில் கோவைப்புதூரில் நாகப்பிள்ளையார் கோயிலுக்கு எதிர்க்கையே அம்மி தற்சார்பு சந்தையோட ஷாப் இருக்குங்க. அங்கேயே நேர்லேயே வந்து நீங்கள் இந்த பொருட்களை வாங்கலாம். ஓகேங்களா? வாங்கிட்டு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, பிசிபெல்லா பாத் நீங்கள் வீட்டில் செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு நேரம் இல்லை, நல்ல பொருள் கிடைக்கலன்னா இன்ஸ்டன்ட் பிசிபெல்லா பாத் ரெடி. நல்ல பொருள்களை பயன்படுத்தி தரமான முறையில் தயாரிக்கப்பட்டு பல மாதங்கள் கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக பேக்கிங் செய்து வைக்கப்பட்டுள்ள பிசிபெல்லா பாத் இன்ஸ்டன்ட் மிக்ஸ். இதை தண்ணியில் கலக்கினா போதும், ஒரு நிமிஷம் ரெடி ஆயிரும். இன்ஸ்டன்ட் சிறுதானிய பிசிபெல்லா பாத் ஒரே நிமிடத்தில் தயார் பண்ணிடலாம். பல மாதங்கள் கெட்டு போகாது. வெளிநாட்டுக்கு நீங்கள் அனுப்பலாம். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பலாம். பல மாதங்கள் கெட்டுப்போகாத அளவுக்கு பேக்கிங் செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறுதானிய பிசிபெல்லா பாத் வேணும்னா நீங்கள் aammii.com நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் செய்யலாம். aammii.com 9500655548 அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக கொரியர் மூலமாக இந்த இன்ஸ்டன்ட் சிறுதானிய பிசிபெல்லா பாத்தை நீங்கள் கொரியர் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இப்படிக்கு healer baskar.